அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to Benz vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம். ரமலான் மாதம் வேற வரப்போகுது. இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்கு. எல்லார் வீட்லேயுமே வேகமாக cleaning ஒர்க்லாம் போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். நானுமே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா cleaning ஒர்க்கும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த வீடியோவில் வந்துட்டு கிச்சன் ஆர்கனைசேஷனும் டீப் கிளீனிங்கும் தான் பார்க்க போறீங்க. ஃபர்ஸ்ட் kitchen-ல உள்ள திங்ஸ் எல்லாம் எடுத்து டைனிங் டேபிளுக்கு மாற்றிட்டேன். பால், அப்புறம் கொஞ்சம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ண திங்ஸ்லாம் இருந்துச்சு.
ம்.
அதெல்லாம் எடுத்து டைனிங் டேபிள் எடுத்து வச்சுட்டு ஸ்டவ், அது கீழே இருக்க மோடை, அப்புறம் டைல், இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா விம் வச்சு நல்லா ஃபுல்லாக வாஷ் பண்ணி விட்டுட்டேன்.
விளக்கலாம் நல்லா.
ரமலான் மாதம் வருதுனாவே எங்கள் அம்மா வந்துட்டு நல்லா சோப்புலாம் போட்டு வீடு கழுவி விடுவாங்க. நான் ஸ்கூல் விட்டு வரும்போது கரெக்டாக வீடு கழுவி விட்டு விட்டுருப்பாங்க ஆளை வச்சு. ஈவினிங் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு காஃபி கொடுப்பாங்க. அன்னைக்கு தான் அந்த காஃபி கரெக்டாக அவங்க வீடு கழுவி விட்டு அன்னைக்கு கரெக்டாக ஊற்றியும். அப்போ ஒரு பக்குன்னு இருக்கும் பாருங்க மனசுக்கு, ஆஹா மாட்டிக்கிட்டோம் நீங்க நல்லா நம்ம அப்படின்ட்டு இருக்கும். அது மாதிரியே நல்லா திட்டு விழுவும். அதையும் வாங்கிக்கிட்டு ஒரு நாலு வீடு தள்ளி தான் எங்கள் மாமி வீடு இருக்கும். உடனே அங்கே கிளம்பி ஓடிடுவோம் நாங்கள். இது எப்பவுமே வீடு கழுவுறப்பெல்லாம் கரெக்டாக நடக்கும். அது எப்படிதான் இப்படி நடக்குதுன்னு எனக்கும் தெரியாது. நம்ம பயந்து பயந்து இருப்போம், இன்னைக்கு வீடு கழுவி விட்டுருக்காங்க, வீடு பளிச்சுன்னு இருக்கு, அதனால பார்த்து எதா இருந்தாலும் பண்ணணும்னு நினைப்போம். ஆனா கடைசியில பார்த்தா அன்னைக்குதான் ஏதாச்சும் கீழே ஊத்துறது, கீழே கொட்டுறது, இது மாதிரிலாம் நடக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம் இப்போ என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, நல்லா கவனமா கேளுங்க.
சுவிட்சை போட்டுட்டு ப்ளக் பாயிண்ட்குள்ளெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவு.
எப்படா திண்ண காலியாகும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல. சுவிட்சை போட்டு நல்லா தேய்ச்சி கழுவு உள்ள கையை விட்டுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த கிச்சனை ஃபுல்லா க்ளீன் பண்றதுக்குள்ள இந்த மாதிரி கமெண்ட்லாம் நிறைய வாங்கிக்கிட்டு தான் இருந்தேன். அவங்களும் பேசிட்டே நான் டீப் க்ளீன் பண்ணும் போதே கடைசியா மாமி வந்தப்பதான் நல்லா இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ண மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்பவே கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் எப்பவுமே நைட்டு தூங்க போறதுக்குன்னா ஃபுல்லாவே ஃபைபர் கிளாத்தை வச்சு நல்லா நீட்டா தொடச்சி வச்சுட்டு போயிடுவேன். இந்த மாதிரிலாம் சோப்பு போட்டு ஃபுல்லாலாம் டீப் க்ளீன்லாம் அடிக்கடி மாசம் மாசம்லாம் பண்ணிக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன். நோன்பு வரனால சரி ஃபுல்லாக பளிச்சுன்னு சோப் போட்டு நல்லா நீட் நீட்டாக க்ளீன் பண்ணி விடலாம் அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா பண்ணும் போதே அவ்வளோ கமெண்ட் வந்துச்சு இதுக்கு. கிச்சனை ஃபுல்லாக டீப் க்ளீனிங் பண்ணி நல்லா தொடச்சி விட்ட அப்புறம் பளிச்சுன்னு பார்க்கும் போதே ஒரு நல்ல ஃபீலாக இருந்துச்சு. தூள் உப்பு, கல் உப்பு, அப்புறம் சன்னாலாம் வந்துட்டு ரீஃபில் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அது மாதிரி மசாலா ஐட்டம்லாம் கொஞ்சம் சரி அதையும் கையோட ஆர்கனைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துட்டு வந்தேன். ரீஃபில் பண்ணுற ஐட்டம் எது எதுன்னு பார்த்து அமேசானில் வந்துட்டு ஒரு ஸ்டாண்ட் ஒன்று சைடில் கவுண்டர் டாப்பில் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுவும் சரி அதையும் வச்சு ஆர்கனைஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதான் எடுத்தேன். நல்லா தான் இருந்துச்சு குவாலிட்டி. ஆனால் கொஞ்சம் கம்பிலாம் முன்ன பின்ன இருக்க மாதிரி இருந்துச்சு. ஒரு சைட்லலாம் கொஞ்சம் வெளியவே வந்துருந்துச்சு. சரி பரவாயில்ல, இதுக்கு என்னதை ரிட்டன் வேற போட்டு வாங்கி திரும்ப எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டேன். இதே இருக்கட்டும், ஓகே தான் பரவாயில்ல அப்படின்ட்டு. அது கீழேயே அந்த ரப்பர் மாதிரி கிரிப்பாக இருக்கிறதுக்கும் கொடுத்துருந்தாங்க. அதையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கையோட அதையும் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. தூளுப்பு ஃபுல்லாகவே இல்லை, அது சரின்னு சொல்லிட்டு அந்த ஜாரையும் கழுவி அப்படியே காய வச்சு எடுத்து வச்சிருந்தேன். சரி ஃபஸ்ட்டு தூளுப்பை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கல்லுப்பையும் வந்துட்டு திரும்ப ரீஃபில் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அது ரெண்டையும் தான் ஃபஸ்ட்டு ரீஃபில் பண்ணிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் இந்த ஜாடியை வைக்கும்போது உள்ளே போக மாட்டேன்ருச்சு. என் ஹஸ்பண்ட் சாட்சி வை அப்போதான் போவோம் அப்படின்னாங்க. சரின்ட்டு அது மாதிரி தான் வச்சேன். கொஞ்சம் எடுக்கிறது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்குது, டக்குன்னு வேகமாலாம் எடுக்க முடியல. எங்கே எங்கேயாச்சும் இடிச்சு இடிச்சு கீழே போட்டுருவோணுங்கிற ஒரு பயம் இருக்குது. சரி கேர்ஃபுல்லாக வச்சு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறனால அதுலேயே வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் கபோர்டில் இருக்க மசாலாலாம் எடுத்து கீழே வச்சுட்டு அந்த பாட்டிலையும் ஃபுல்லாக தொடச்சிட்டு பேப்பர்லாம் டூ மந்த்ஸ் முன்னாடி தான் போட்டேன். அதனால ரொம்பலாம் எதுவும் அழுக்காலாம் இல்லை, எல்லாமே ஆர்கனைஸ்டாக தான் இருந்துச்சு. லைட்டாக மேலோட்டமாக எல்லாத்தையும் தொடச்சி விட்டுட்டு திரும்பியும் எடுத்து வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காண்டி எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
அப்படி இப்படி பிடிச்சி சரியா?
கபோர்டுக்குள்ளே துடைக்கலாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட்டே கொஞ்சம் பேப்பர்லாம் எடுத்துட்டு அப்படியே வைப் பண்ணி கொடுங்கன்னு. அவங்களும் ஹைட்டாகனா அவங்கன்னா ஈஸியாக பண்ணிடுவாங்க. நம்ம பண்ணால் அந்த மேலே இருக்க ஷெல்ஃப்லாம் கண்டிப்பாக என்னால் துடைக்க முடியாது. அதனால அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டிருந்தா அவங்களும் பண்ணி கொடுத்தாங்க. அதை அவங்க தொடச்சதுக்கப்புறம் சரி இந்த கிளாஸ் பாட்டில்லாம் வந்து மைக்ரோ ஃபைபர் கிளாத்தை வச்சு மேலெலாம் தொடச்சிட்டேன். இந்த ட்ரேல வந்துட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் ஜீரகம், மிளகு, மல்லி இது எல்லாமே வந்துட்டு பவுடர் ஐட்டம் எல்லாமே இந்த பாட்டிலில் இந்த ட்ரேல ஸ்டோர் பண்ணி வச்சிருவோம். அப்படியே ஃபர்ஸ்ட் ட்ரேல ஃபுல்லாகவே பவுடர் ஐட்டமாக வச்சுருப்பேன். இன்னொரு ட்ரேல வந்துட்டு முழு ஜீரகம், முழு மிளகு, அப்புறம் கறி வடகம், கடுகு, வெந்தயம் இது மாதிரி இருக்க முழுசாக இருக்க ஐட்டம் எல்லாமே இந்த இந்த ட்ரேல அப்படியே ஸ்டோர் பண்ணியிருப்பேன். kitchen-ல சமைக்கும் போது என்ன அவசரமாக சமைச்சாலும் கரெக்டாக எடுத்த திங்ஸை அதே இடத்துல பிளேஸ் பண்ணிட்டாலே முக்கால்வாசி வேலை எப்போவுமே இருக்காது. நீட்டாக அப்படியே கிச்சன் மெயின்டைன் ஆகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அந்த குட்டி குட்டி பாட்டில்லாம் வந்துட்டு ஸ்பைசஸ் எல்லாம் இருக்கும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி ஸ்பைசஸ் எல்லாம் அதில் போட்டு ஸ்டோர் பண்ணியிருப்பேன். கபோர்டை ஃபுல்லாக வைப் பண்ணதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஓப்பன்லேயே தான் இருந்துச்சு. உள்ளே நல்லா ஏர் சர்க்குலேட் ஆகட்டும் அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பேப்பர்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ண திங்ஸ் எல்லாம் எடுத்து அப்படியே அரேஞ்ச் பண்ணிட்டேன் கிளாஸஸ்லாம்.
இந்த டிமார்ட்ல வாங்குற பாசிப்பருப்பு மட்டும் ஏன் இவ்வளோ டேஸ்டா இருக்கு அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்கு. அதுலயே வந்துட்டு நம்ம கீயே ஆட் பண்ண தேவையில்ல, சாம்பார் இல்லை என்ன மாதிரி நம்ம இதை போட்டு சமைச்சாலுமே எனக்கு இதுல ஒரு கீ ஃப்ளேவர் வருது அடிஷ்னலா அப்படின்னு எனக்கும் தோணும், என் ஹஸ்பண்டுக்கும் தோணும். அது டிமார்ட்ல வாங்குற துவரம் பருப்பு மட்டும் தான் அதுவும் வருது. நிறைய பேர் இப்போ எல்லா ஊர்லயுமே டிமார்ட் வந்துருச்சு ஆல்மோஸ்ட். நிறைய பேர் டிமார்ட்ல வாங்கியிருப்பீங்க. உங்களுக்கும் இந்த மாதிரிலாம் தோணுதா? உங்களுக்கும் இந்த மாதிரி கீ ஃப்ளேவர் அதுல தெரியுதாங்கிறத சொல்லுங்க. பச்சை பயிறு, ஒயிட் சன்னா, ப்ரௌன் சன்னா, பட்டாணி இதெல்லாம் தான் ரீஃபில் பண்ற மாதிரி இருக்கு இப்போலாம் வெயிட் லாஸ்ல இருக்கனால. நம்ம சேனல்ல ஆல்ரெடி shorts ல போட்டுக்கிட்டு இருக்கேன் அந்த what I eat in day மாதிரி. நான் வெயிட் லாஸ்க்கு என்னென்ன ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் சேலஞ்சாக வந்துட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். வேணுங்கிறவங்க பாருங்க. இன்ஷால்லா நோம்புலேயே வந்துட்டு வெயிட் லாஸ் சீரிஸ் மாதிரி டெய்லி vlog போடலாம் அப்படிங்கிற ஐடியால தான் இருக்கேன். இன்ஷால்லா வெயிட் லாஸ் பண்ணுங்கிறவங்களாம் வந்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோம்புல வந்து நம்ம சுகர் ஐட்டமும் ஆயில் ஐட்டமும் கட் டவுன் பண்ணாலே வந்துட்டு மோஸ்ட்லி நல்லா வெயிட் லாஸ் ஆகும். இன்ஷால்லா நம்ம அமலோட வந்துட்டு நம்மளோட ஹெல்த்தியும் வந்துட்டு அதில் மெயின்டைன் பண்ணலாம் இன்ஷால்லா. எப்போவுமே எம்டி பாட்டில்ஸ்லாம் வந்து ஒரு கார்னரில் அப்படியே அரேஞ்ச் பண்ணிடுவேன். அப்போ தான் ரீஃபில் பண்ணுறதுக்கு டக்குன்னு தேவைங்கும் போது எடுத்துக்கலாம். மிக்சடாக இருந்துச்சுன்னா எடுக்க கஷ்டமாக இருக்கும். இப்போ இப்போ நம்ம இந்த கார்னரில் தான் வைக்கிறோங்கும் போது நமக்கு தேவைங்கும் போது டக்குன்னு எடுத்துக்கலாம். நம்ம அரிசி மாவு வந்துட்டு ரொம்ப நாளாக ஆயிடுச்சுங்கிறனால சரி எதுக்கும் சலிச்சிருவோம். ஒரு மாசமா நான் டயட்ல இருக்கனால இடியாப்பம் சுத்தமாக புளியவே இல்லை. இவங்களும் பெருசாக லைக் பண்ண மாட்டாங்க இடியாப்பம். அதனால சரி எதுக்கும் சலிச்சுட்டு எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடியாப்பம் மாவு எடுத்து சலிச்சு வச்சுட்டேன். அடுத்து ஐஹானுக்கும் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் தான் எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வைப்பேன் எக்ஸ்ட்ரா உள்ள மாவெல்லாம். அது மாதிரி ராகி மாவும் தீர்ந்து போயிடுச்சு. அதனால ஃப்ரிட்ஜில் உள்ள மாவும் எடுத்துட்டு கொஞ்சமாக சலிச்சு ஸ்டாக் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி பாக்கெட் மசாலா ஐட்டம்லாம் வந்துட்டு வீட்டில் அம்மா வாங்கினாலும் நான் திட்டுவேன். அவங்க சாம்பார் பொடி மட்டும் தான் வாங்குவாங்க, கடை ஃப்ளேவர் வரும் அப்படிங்கிறனால. இப்போ மாமி வீட்டிலலாம் அடிக்கடி இந்த சாம்பார் பவுடர்லாம் வாங்குவாங்களா, அவங்க நல்லா இந்த இந்த பவுடர்லாம் போட்டு டேஸ்ட்டாக சமைச்சு சமைச்சு எனக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி இதில் உள்ள பேலன்ஸ் இந்த ஃபிஷ் ஃப்ரை மசாலா, மட்டன் மசாலாலாம் வந்துட்டு நியூவாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதுக்காண்டி வாங்கிட்டு வந்தேன். சரின்ட்டு அதை தான் இப்போ இதில் ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கேன். இன்ஷால்லா நான் ட்ரை பண்ணேன்னா வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். இந்த ட்ரேல வந்துட்டு ஃபில்டர் காஃபி பவுட்ரு, அப்புறம் டீ தூள், அப்புறம் நாட்டு சர்க்கரை, சத்து மாவு, சாட் மசாலா, சில்லி ஃப்ளேக்ஸ், ஓரிகனோ இதெல்லாம் வந்துட்டு இந்த ட்ரேல தான் எப்பவுமே அரேஞ்ச் பண்ணுவேன்.
ஃபுல்லாக நெய்யை மேலே வச்சுல.
இந்த குட்டி ட்ரேல எப்பவுமே வந்துட்டு பாப்கார்ன், அப்புறம் ஹார்லிக்ஸ் பேக்கெட், பூஸ்ட் பேக்கெட் இதெல்லாம் தான் அரேஞ்ச் பண்ணி வைப்பேன். நைட்டு இந்த ஐஹானோட டெய்லி ஒரு மணி ஆயிடுச்சுன்னா எனக்கும் இவங்களுக்கும் தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். அந்த டைம்ல வந்துட்டு இந்த மாதிரி பூஸ்ட் ஹார்லிக்ஸ்லாம் போட்டு குடிப்போம். மூவிலாம் பார்த்தோம்னா பாப்கார்ன் கேட்பாங்க யூஸ்வலாகவே. அப்போ பாப்கார்ன் போடுறதுக்கும் எப்பவுமே பாப்கார்னும் ஸ்டாக் பண்ணி வச்சிருப்பேன். இந்த ரமலான் மாதத்துல நமக்கு நிறைய அமல்கள் செய்ய அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைய வாய்ப்பு தந்துகிட்டு தான் இருக்கான். மதரசத்துல் சலாஹி ஆன்லைன் மதரசா வந்துட்டு முப்பது நாளுமே வந்துட்டு ரமலான் மாசத்துல பயான் செய்யறாங்க. அது மூலியமா வந்துட்டு வாட்ஸ்அப்ல வந்துட்டு கடைசியில கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மாதிரி வச்சும் அவங்க வந்து பரிசுகள்லாம் தராங்க. Daily half an hour Zoom app மூலமா வந்துட்டு பயான் பண்றாங்க. அது ஃபுல்லாவே ஃப்ரீ தான். அது தவிர்த்து வந்து தர்பியத் கிளாஸும் எடுக்கிறாங்க. அப்புறம் பிள்ளைங்களுக்கு வந்து சம்மர் கிளாஸஸும் வந்து எடுக்கிறாங்க. இன்ஷால்லா மேல இருக்க இமேஜ்ல இருக்க நம்பரை வச்சு கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மிஷின் ஐட்டம்லாம் வந்து நான் கீழே ஒரு ட்ரேல வச்சிருந்தேன். இந்த ஐஹான் இப்பெல்லாம் வந்துட்டு இந்த திங்ஸ் எல்லாம் எடுக்கிறனால இதெல்லாம் ஒரு பேஸ்கெட்ல போட்டு இதை தனியா எடுத்து வச்சிடலான்ட்டு இதையும் எடுத்து ஒரு பக்கமா ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த இடியப்ப உரையில அப்புறம் ஜாலரு ஊத்துறது, இந்த சாப்பர், அப்புறம் இந்த ஃபில்டர் போடுறதெல்லாம் வந்து இப்போ தேவைப்படாது. அதனால வந்துட்டு அதெல்லாம் எடுத்து ஒரு ஆர்கனைசர்ல எடுத்து தனியா எடுத்து வச்சுட்டேன். இப்போ அந்த பாக்ஸே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வச்சேன். திரும்பி நான் அதை எடுக்கணும்னாலும் கஷ்டப்பட்டு தான் எடுத்து எடுத்துட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். கீழே இது எங்கேயாச்சும் வைக்கிறதுக்குலாம் இடம் இருந்துமே என்னால் வைக்க முடியல. ஏன்னா இந்த ஐஹான் வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து அவன் உடச்சிடுறான், தட்டிக்கிட்டு இருக்காங்கிறனாலே கீழே எந்த பொருளுமே வைக்க முடிய மாட்டேங்குது. கையோட ஆயில் பாட்டிலே ரீஃபில் பண்ணிடலான்னு அதையும் ரீஃபில் பண்ணிட்டு இருந்தேன். கோகோனட் ஆயில் ஃபர்ஸ்ட் ரீஃபில் பண்ணிடலாம், ஏன்னா அந்த பாட்டிலும் காலியாக போகுது. அதனால இருக்கிற கொஞ்சத்தையும் ரீஃபில் பண்ணி அதை எம்டி பண்ணி போட்டுடலாம் அப்படிங்கிறனால ஃபர்ஸ்ட் கோகோனட் ஆயில ரீஃபில் பண்ணிட்டு அப்புறம் ரீஃபைண்ட் ஆயிலையும் ரீஃபில் பண்ணேன். இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில், கிளாஸ் வேர்ஸ் எல்லாமே வந்துட்டு ஈஸியாக தான் இருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. நம்ம கேர்ஃபுல்லாக அதை மெயின்டைன் பண்ணால் மட்டும் போதும். மிச்சப்படி எந்த ஒரு மெயின்டெனன்ஸ்லாம் அதிகமாக இல்லை. நல்லா ஒரு ஃபைபர் கிளாத்தை வச்சு அதை நல்லா ரப் பண்ணி தொடச்சாலே போதுமா இருக்கு. நல்லாவே ரொம்ப நாள் மெயின்டைன் பண்ண முடியுது. அப்படியே அது கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ணிக்கிட்டா மட்டுமே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. டெய்லி யூஸ் பண்ணுற பாக்ஸ்லேயும் வந்துட்டு ஆயில் ரீஃபில் பண்ணிக்கிட்டேன். ஒரு இதில் வந்து ரீஃபைண்ட் இருக்கும், இன்னொரு இதில் வந்து அதே மாதிரி கோகோனட் ஆயில் தான் இருக்கும்.
இந்த பீன் பேக்ல உள்ள பீன்லாம் வந்து ரொம்ப சின்னதா ஆயிடுச்சு போல, ரொம்ப கம்மியா இருக்க மாதிரி இருந்துச்சு அந்த உட்காரும் போதெல்லாம். சரின்னு சொல்லிட்டு அதையும் ரீஃபில் பண்ணிடலாம், கொஞ்சமா ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தோம், அப்போ நிறைய இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தோம். அதை பீன்ஸையும் போட்டு அதையும் ஃபில் பண்ணிட்டோம். இந்த டேபிள் எல்லாம் முன்னாடி நிறைய திங்ஸ் வச்சுப்பேன். இப்போ எல்லாத்தையும் ஐஹான் எடுக்கிறாங்கிறனால இதுலயும் எதுவும் வைக்க முடியல. இதுலதான் முதல்ல அந்த பேன்லாம் வச்சிருப்பேன். இப்போ இந்த டேபிள் கீழே தோசைகள்லாம் வச்சிருக்கேன். முதல்ல அது ஒரு ஸ்டாண்ட்ல வச்சிருந்தேன், அதுல எடுக்கிறாங்கிறனால இந்த டேபிள் கீழே வச்சிருக்கேன். இப்போ அந்த டேபிள் கீழே உள்ளதையும் எடுக்க ஆரம்பிச்சுட்டான். இது மாதிரிதான் பிள்ளைங்க வந்துட்டாலே வந்துட்டு நம்ம வீட்டுல உள்ள திங்ஸ் எல்லாம் எங்கெங்க வைக்கிறோமோ அதெல்லாம் அங்கங்க இருக்காது போல. அவங்களுக்காண்டியே மாத்தி மாத்தி எடுத்து வைக்க வேண்டியதா இருக்கு. இந்த டேபிளையும் ஃபுல்லா டஸ்டிங்லாம் பண்ணிட்டு அப்புறம் திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டேன். அப்படியே ஒருத்தவங்க ஹோம் டூர் கேட்டிருந்தாங்க. நான் அப்பயே என் ஹஸ்பண்ட்ட சொன்னேன், பிஃபோர் பேபி ஆஃப்டர் பேபின்னு அந்த ஹோம் டூரை போட்டுடலாம் நம்ம. ஏன்னா நான் இந்த வீட்டுக்கு வரும்போதே வீடியோ ஒன்று எடுத்து வச்சிருந்தேன். அந்த வீடியோ இருந்தால் நான் கண்டிப்பா அந்த மாதிரி போடுறேன். உண்மையாவே அது செம்ம ஃபன்னா இருக்கும்னு நினைக்கிறேன் அதை பார்க்கும்போதே. ஏன்னா எங்க திங்ஸ் எல்லாம் வைக்கிறோமோ அதெல்லாம் அங்கேயே இருக்கிறதுல இப்போ அந்த இடத்துல உள்ள கூட இப்போ சும்மா தான் இருக்கு. நான் இதுல வெங்காயம் உருளைக்கிழங்கு எல்லாம் இதுல நான் போட்டு வைப்பேன். இதுல போட்டு வைக்கிறதெல்லாம் அவ எடுத்து தூக்கி போடுறாங்கிறனாலே ஒரு ட்ரேல வந்துட்டு இப்போ எடுத்துட்டு போயிட்டு நான் ரூம்ல வைக்க ஆரம்பிச்சிட்டேன். வெங்காயம் தக்காளி உருளைக்கிழங்குலாம் இது சும்மாவே இருக்கறனால என் ஹஸ்பண்ட் இதை டைனிங் டேபிள்ல வச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சு ரூம்லயே வச்சிருக்கே அப்படின்னு திட்டிக்கிட்டே இருந்தனால நான் சரின்னு சொல்லிட்டு இதை டைனிங் டேபிள் மேல தூக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டேன் இப்போ இந்த கூடைய. ரமலான் மாசம் வரனால organization, cleaning, preparation அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்த்தை பார்த்துக்காம இருந்துடாதீங்க. ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா ஹெல்த்தியா நோன்பை வச்சுட்டு நம்ம இன்ஷால்லா ரமலான் மாசத்துல நிறைய அமல்கள் செஞ்சு அல்லாஹ் தாலாவோட பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.